நிறுவனங்கள்ல படிக்கணும். மத்திய மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் உள்ள தனியார் துறையிலையும் கல்வியில இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னா முறையான ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும். இது எப்ப இருந்து எடுக்கிறாங்க? ஏதோ நம்ம நேத்து நேரம் இந்த போன பத்து வருஷம் ஐம்பது வருஷம் முன்னாடி எடுத்த சொன்ன கோரிக்கை அது. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்னில் முத முதல்ல பிரிட்டிஷ்காரன் எடுத்தது. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒண்ணுல முத முதல்ல கணக்கு எடுக்கப்படுது. அவளுடைய எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி இடஒதுக்கீடு கொடுக்கப்படுது. சிறுபான்மையினருக்கு ஒவ்வொரு பத்தாண்டுக்கும் ஒரு முறை கணக்கெடுக்கப்படுது. அவர்களுக்கு இடஒதுக்கீடு அவங்களுடைய எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி கொடுக்கப்படுது. பாவப்பட்ட மக்கள் இந்த ஓபிசி மக்கள் தான். ஓபிசி மக்களுக்கும் எம்பிசி மக்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். எம்பிசி தமிழ்நாட்டில் இருக்கிற இடஒதுக்கீட்டினுடைய வகுப்பு எடுத்தே ஆகணும். அவர்களுக்கும் சட்டம் இருக்கு. அண்ணன் அண்ணன் தனியரசு அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்த அண்ணன் தனியரசு அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை வருக வருக என.